உங்களுக்கு கண்ணு தெரியலையா? கண்ணாடி போட மாட்டீங்களா? கண்ணாடி மாதிரி மாத்திக்கிறீங்களா? நான் வேணா அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறோமான்னு கேட்கிறாரு. இது எவ்வளவு கேவலமான நடைமுறை.
இல்ல, ஒரு நீதிபதி இப்படி ஒண்டி கொண்டி வாங்கிற மாதிரி கேட்கறது சரியா?
ஏங்க அதை விட ரொம்ப மோசமா பேசுறாருங்க. உங்களெல்லாம் யாரு போராளின்னு சொன்னது? யாரோ உங்களை போராளின்னு சொல்லி நினைக்க வச்சிருக்காங்க. நீங்க போராளிலாம் கிடையாது, நீங்க காமெடி பீஸ்ன்னு பேசுறாரு. இது வந்து ஒரு நீதிபதிக்கு உரிமை இருக்கா? ஒரு வழக்கறிஞரை பத்தி சம்மந்தமே இல்லாம நீ காமெடி பீஸ்ன்னு சொல்றதுக்கு என்ன திமிரு இதெல்லாம்? உள்நோக்கெல்லாம் கருப்பு இல்லைங்க, வெளிநோக்கம் தான் இது. பொதுவாவே நீங்க சொல்றீங்களே, அவர் தான் சொல்றாரு, ஒரு சனாதனம் படிச்சவர் எப்படி குற்றம், அப்ப ஒரு சனாதனம் படிச்சவர் குற்றம் இழைக்க முடியாதுன்னு ஒரு நீதிபதி நினைக்கிறாருன்னா, அவர் முன்னாடி வேதம் படிச்ச ஒருத்தனும் வேதம் படிக்காத ஒருத்தனும் வந்து வழக்காடினா அவர் யாருக்கு ஃபேவரபுளா சொல்லுவாரு? இவர் என்னை பத்தி சொல்லிட்டாரு, இவனை பத்தி, யோ என்னையா சொன்னாரு அதை முதல்ல சொல்லுங்கய்யா. எந்த வழக்கை காட்டி சொன்னாரு? vanchinathan அவர்கள் இவரோட திருப்பரங்குன்ற தீர்ப்பை பத்தியோ இல்ல பழனி முருகன் தீர்ப்பை பற்றி எந்த தீர்ப்பை பத்தி பேசிருக்காரு, அதுல எதனால அவர் அப்படி சொல்லியிருக்காரு எல்லாம் வரணும்ல. எதுவுமே அப்படி கிடையாது. அப்படி கிடையாது. பத்தாம் பொதுவாக மத நலனையும் நம்ம தப்பா பேசுறாருங்க அப்படின்னா நீங்க எப்படி எனக்கு விளக்கம் கொடுப்பீங்க? நீதிபதியை பார்த்து ஒரு வழக்கறிஞர் நீங்கள் முட்டாள் தானே அப்படின்னு கேட்டா அது contempt of court கிடையாது. அது contempt of court அப்படின்னா நீதிபதி வழக்கறிஞரை அவமானப்படுத்துவதும் contempt of court தான். ஏன்னா அது பேரு கண்டெம்ட் ஆஃப் ஜட்ஜு கிடையாது, அது பேரு contempt of court.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி வழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Mathur Sathya அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
இன்னைக்கு வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை வந்து g r swaminathan அமர்வு கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம வெள்ளிக்கிழமையே பார்த்தோம். ஏற்கனவே கூப்பிட்டு வந்து contempt of court அப்படின்னு சொல்லி வேறொரு வழக்குல வந்து vanchinathan மீது நிறைய கேள்விகள், விமர்சனங்கள், கோழை அப்படின்லாம் வந்து சொன்னாரு அப்படின்றதெல்லாம் பெரிய சர்ச்சையாகி இன்னைக்கு வழக்கறிஞர்கள் போராட்டம் வரைக்கும் வந்து நிக்குது. இன்னைக்கு இந்த விசாரணையும் நடந்திருக்குது. எப்படி பார்க்கிறீங்க?
இதை வந்து பார்ப்பவர்கள் வந்து இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ரொம்ப இடியாப்ப சிக்கலான ஒரு வழக்கு, இதுல நம்ம என்ன கருத்து தெரிவிக்கிறது, யாரை பத்தி என்ன எதுவுமே தெரியலையே அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப எளிமையாக வழக்கின் பின்னணி என்ன அப்படின்றத சொல்லிட்டோம் அப்படின்னா அதற்கு பிறகு இன்னைக்கு நடந்தது என்ன அப்படின்றது புரியறது வந்து ரொம்ப ஈஸியாயிரும். முதல்ல vanchinathan யாரு, g r swaminathan யாரு அப்படிங்கறது வந்து ஒரு சுருக்கமாக பார்த்துட்டான். vanchinathan அவர்கள் அவர் ஸ்டெர்லைட் ஆகட்டும், கூடங்குளம் ஆகட்டும், அரிட்டாப்பட்டி ஆகட்டும், இப்படி மக்கள் எங்கெங்கெல்லாம் மக்கள் உரிமை பறிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் முக்கியமான சட்ட போராட்டம் நடக்கிறதுல ஒரு பங்கு வகிக்கிறாரு. பிளஸ் திருப்பரங்குன்றம், அர்ச்சர வழக்கு, இது போல பார்ப்பனிய சனாதனம் கோட்பாடின் வழியே ஒரு ஒடுக்குதலை செலுத்த இந்த ஒன்றிய அரசாங்கமோ நீதித்துறையோ ஏன் மாநில அரசாங்கம் கூட ஏதாவது முற்பட்டா அதுல தலையிட்டு சட்ட போராட்டங்களை நடத்தி வரும் ஒரு முக்கியமான தமிழ்நாட்டிலே ஒரு முக்கியமான வழக்கறிஞர் vanchinathan.
களப்போராளியும் கூட.
களப்போராளியும் அமைப்பு கட்டுறதுல இருந்து வழக்காடுறதுல இருந்து எல்லாத்தையும் அவர் பண்றாரு. இன்னொரு பக்கம் g r swaminathan யாரு அப்படின்னா பார்ப்பனர்கள் சாப்பிட்ட எச்சி இலையில வந்து மக்கள் உருள்வது வந்து அடிப்படை உரிமை. ஏன்னா இந்த இந்திய அரசியலமைப்பு சாசனம் ரைட் டு மூவ்மெண்ட், மக்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கான உரிமையை தருது. அப்போ உருள்வது என்பது அந்த உரிமைக்குள்ள வருது, இடம்பெயர் உரிமை அப்படின்னாரு.
இடப்பெயர்வு உரிமை.
தமிழ் தாய் வாழ்த்துக்கு சங்கராச்சாரியர் எழுந்து நிற்க தேவையில்லை அப்படின்னாரு. மைக்கேல் பட்டி வழக்குல வந்து மோகன்ஜி சத்திரியன் எல்லாம் கோட் பண்ணி பாருங்க, ஆஸ்கர் வாங்கின மோகன்ஜி சத்திரியன் எல்லாம் கோட் பண்ணி தீர்ப்பு வழங்கினாரு. மாரிதாஸ் வழக்குல எதுக்குற வழக்கறிஞர்லாம் வச்சுக்கிட்டு நானே வாதாடுவேன்ற லெவலுக்கு மாரிதாசன் தரப்பின் நியாயத்தை தீர்ப்பின் வழியாக நம்மளுக்கெல்லாம் எடுத்து உரைத்தவர். அப்படியான g r swaminathan இன்னும் இப்பவும் பாத்தீங்கன்னா பல rss மேடைகள் அவர் போய் பேசுறதை நம்ம பார்க்க முடியுது.
சவுக்கு சங்கருக்காக
சவுக்கு சங்கருக்காக பேசுறது. பிளஸ் அவர் ஒரு இடத்துல என்ன சொல்றாரு, இந்த இந்தியாவோட டெமோகிராஃபி மாறி இருக்கக்கூடாது, என்னோட சட்டத்துக்கு உட்பட்டு இவ்வளவுதான் சொல்ல முடியும், நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்றாரு. இந்தியன் டெமோகிராஃபின்னு என்ன அர்த்தம்? இந்துக்கள் பெரும்பான்மையாவே இருக்கணும், மற்ற மதத்தை பெரும்பான்மை ஆக்க விட்டுறதீங்க. முதல்ல மற்ற மதம் பெரும்பான்மை ஆகுது அப்படின்றதே ஒரு rss பிரச்சாரம். அதை முன்னிலைப்படுத்தி இதை நம்ம மாத்த விடாம பாத்துக்கிறது என்ன பண்ணுமோ நீதித்துறையில பண்ணும் அப்படின்னு அவர் பேசுறாரு. 2 நாளைக்கு முன்னாடி பார்த்திருப்போம், ஒரு சனாதனம் படித்தவர் எப்படி தண்டனை வழங்க முடியும் அவருக்கு 18 மாசம்? ஏன்னா கொலை குற்றம், ஒரு கொலை கேஸு, நேரா போய் வண்டியை விட்டு ஏத்தி ஒரு அம்மா வந்து ஒருத்தரை கொலை பண்ணிடுச்சு. அந்த அம்மா வந்து ஜெயிலுக்கு போயிடக்கூடாது, ஏன்னா அவங்க யூஎஸ்ல பெரிய பெரிய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் போய் ஒரு பார்ப்பனர் வழக்கு ஏத்துக்கிறாரு, குற்றத்தை ஏத்துக்கிறாரு.
அதோட அவருடைய அந்த விபத்து நடத்தினவங்களுடைய அண்ணன் குடுமி வச்சிருப்பாரு, பட்டை போட்டிருப்பாரு, பூணூல் போட்டிருப்பாரு.
அண்ணன் ஆமா, என் கூட சேர்ந்து வேத படச்சல்ல 7 வருஷம் படிச்சாரு. அந்த அளவுக்கு வந்து ஒரு சனாதனத்தை பின்பற்றவர் எப்படி வந்து 18 மாசம் தண்டனை அவருக்கு தருவாங்க அப்படின்னு சொல்லி அவருக்காக இவர் போய் வாய்ப்பே இல்லையே, ஏன்னா அவர் தான் வேதம் படிச்சிருக்காரு, அப்பதான் எனக்கு வேதத்தோட சக்தியை புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு பேசும் இந்த நீதிபதி, இப்படி பல தீர்ப்புகளை கொடுத்த நீதிபதி, இவர்கள் 2 பேருக்கும் தான் இந்த முரண் அப்படின்னு சொல்றாங்க.
அவர் தவறு செய்ததற்கு வாய்ப்பே இல்லையே.
முதல்ல என்ன அப்படின்னா, ஒரு மாசத்துக்கு முன்னாடியே மே மாதமே சொல்லிட்டு மே மாதம் 26ஆம் தேதி நினைக்கிறேன், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு vanchinathan அவர்கள் ஒரு நீண்ட நெடிய கடிதத்தை எழுதி அதுல புகார் கடிதம் விளக்கமாவே ஜி ஆர் சுவாமிநாதனின் தீர்ப்புகள் எப்படி சாதி மத சார்பு கொண்டது அப்படின்றத விளக்கி எழுதுறாரு.
அது புகார் கடிதம்.
இதுக்கான நடவடிக்கை எடுக்க சொல்லி புகார் கொடுக்குறாரு. இப்ப மதுரையில வேற ஒரு கேஸ் நடந்துருக்கு, இதுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு கேஸ் நடந்துருக்கு. அந்த கேஸ்ல இருந்து vanchinathan அவர்கள் அவரை விடுவித்து கொண்டு, ஏன்னா அந்த கிளையண்ட் வந்து வேற ஆட்களை வச்சுக்கணும்னு சொல்றாங்க, அந்த வழக்கறிஞர் போக போறாரு. இருப்பினும் இவர் நீதிமன்றத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. இவர் என்ன ஏதுன்னு தெரியாம போறாரு. போனோடனே வந்து என்னை பத்தி நீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்கிறார் g r swaminathan. ஒண்ணுமே புரியல இவருக்கு, இந்த வழக்குக்கும் இவருக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல அப்படின்னு கேட்டபோது நீங்கள் கோழை தானே அப்படின்னு கேட்கிறாரு. நீதிபதி அவர்களே, நீங்க வந்து என்னத்துக்கு எந்த கான்டெக்ட்ல சொல்றீங்க, எந்த பின்புலத்துல சொல்றீங்க, எதற்காக சொல்றீங்க அப்படின்னு கேட்டா நீங்க எங்களை பத்தி தவற தவறா பேசுறீங்க, அதுக்கு உங்க பதில் என்ன அப்படின்னு கேட்கிறாரு.
முதல்ல இந்த வழக்குல அதை பேசுவதற்கான முகாந்திரம் இருக்கான கிடையாது. நீங்க யார் பக்கம் நியாயம், இவர் பேசுனது கரெக்டா தப்பா, இவர் புகார், அதெல்லாம் விட்டுருங்க. நீங்க ஒரு ஒரு பட்டா விஷயமா வந்து ஒரு கேஸ் போட்டிருக்கீங்க. அந்த பட்டா விஷயத்துக்கு ஒரு வழக்கறிஞர் வச்சிருக்கீங்க. அந்த வழக்கறிஞர் நீதிமன்றத்துக்கு வராரு. உடனே நீதிபதி, சரி இந்த வழக்கு இருக்கட்டும், இந்த வழக்கறிஞர் போன வாரம் ஒரு கொலை கேஸ்ல வாதாடினாரு, யோ அது பேசும்போது நீ என்ன திமிரா பேசுன, நீ என்கிட்ட திருப்பி பதில் சொல்லு அப்படின்னு நீ இப்ப கேட்டா, யோ இந்த வழக்குக்கும் அந்த வழக்கு என்னையா சம்பந்தம், என் வழக்கு விசாரிங்க ஏன்னு கேட்பாங்களா இல்லையா? நீங்க கேட்பீங்களா இல்லையா? அப்ப ஒரு நீதி பரிபாலனையின்படியே இந்த வழக்குக்கு சம்பந்தம் இல்லாத வழக்கெல்லாம் அங்க வச்சுக்கிட்டு விசாரிக்க கூடாது. இன்னொன்னு, எந்த வழக்கு விசாரிக்கணுமோ யார் குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்களோ, இப்ப g r swaminathan தான் குற்றம் சாட்டப்பட்டவர், அவர் மீது தான் புகார் கொடுக்கப்பட்டிருக்கு, அதை அவரே எப்படி விசாரிப்பார்?
ஆனா புகார் குறித்து ஒரு விசாரிக்கிறதா சொல்லல. அவர் என்ன சொல்றாரு, 4 ஆண்டுகளாக என்னை குறித்து நீங்க வந்து பொது வெளியில நிறைய தவறா பேசிட்டு இருக்கிறீங்க, சாதி ரீதியாக மத ரீதியாக நான் பாகுபாடு காட்டுவதாக நீங்க சொல்லிட்டு வரீங்க, நான் இது வரைக்கும் நடவடிக்கை எடுத்திருக்கேனா? இல்ல. ஆனா நீங்க எனக்கு விளக்கம் கொடுக்கணும் அப்படித்தானே கேட்டுக்கிறாரு.
எனக்கு விளக்கம் கொடுக்கணுங்க யார் அதிகாரம் கொடுத்தது? இப்படி ஒரு குற்றச்சாட்டு இருந்தா
இல்ல, contempt of court நீதிபதி தானாவே எடுக்கலாம் தானே?
இல்ல, அது இப்போ நடந்துகிட்டு இருக்க வழக்குல நீதிபதியை இவர் அவமதிப்பா பேசியிருந்தா, ஒருவேளை நீதிபதி கேள்வி கேட்கிறாரு, என்ன சார் முட்டாதனமா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வழக்குல இவர் நீதிபதியை தப்பா பேசியிருந்தா, இல்ல வழக்குல வந்து நீதிபதி கேள்வி கேட்கும் போது சார் இதெல்லாம் ஜாதி வரி கேள்வியா தெரியல சார் அப்படின்னு கேட்டிருந்தா அதற்கு அங்க contempt of court வைக்கலாம். நீங்க வெளியே எங்கேயோ பேசுனதுக்கு தனியா வழக்கு போட்டு வேற ஒருத்தர் தான் விசாரிக்கணும் இல்லையா? பாருங்க, g r swaminathan எதிர்த்து நீங்க இப்படி பேசிருக்கீங்கன்னா வேற ஒரு நீதிபதி தான் விசாரிக்கணும் இல்லையா? இந்த வழக்குக்கே தொடர்புலாம் வெளியே பேசுனதுக்கு இந்த வழக்குல கொண்டாந்துட்டு நான் விசாரிப்பேன், என்னை பத்தி குற்றம் சாட்டிருக்கீங்க, இது contempt of court லாம் கிடையாது. அது ஒண்ணு. சரி, அதை எக்ஸ்பர்ட்ஸ் முடிவு பண்ணிக்கிட்டோம். இன்னொன்னு, இவர் vanchinathan அவர்கள் அனுப்பிய புகார் எப்படி இவருக்கு தெரிஞ்சது? அதை என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அதிமுகவை சார்ந்த வழக்கறிஞர் வந்து அதை லீக் பண்ணியிருக்காரு, வாட்ஸ்அப்ல லீக் பண்ணியிருக்காருன்னு சைபர் கிரைமும் கொடுத்துருக்காங்க. அப்ப 3 குற்றங்கள் நடந்திருக்கீங்க இங்க. ஒண்ணு, சம்பந்தமில்லாத கேஸ்ல இவர் வந்து இதை எடுத்து பேசியிருக்காரு. ரெண்டாவது, இவர் மீது சுமத்தப்பட்ட குற்றத்துக்கு இவரே நீதிபதியாக இருந்துகிட்டு இவரே இப்படி பேசியிருக்காரு. மூன்றாவது, எந்த குறிப்பாக vanchinathan அவர்கள் கேட்கிறாரு, குறிப்பா சொல்லுங்க, சரி நான் குற்றம் சுமத்துறேன்றீங்க, நான் வதந்தியை பேசுறேன்னு சொல்றீங்க, எங்க எப்போது என்ன வதந்தின்னு சொல்லுங்க, நான் அதுக்கு பதில் அளிக்கிறேன் அப்படின்னு சொன்னா
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, எழுத்து மூலமா நீங்க எனக்கு வந்து சொல்லுங்க, நான் எழுத்து மூலமா பதில் சொல்றேன்னு சொல்றாரு.
சொல்லுங்க. அதே தானே இப்ப யோ நீ ஒரு இடத்துல பிட் பாக்கெட் அடிச்சிட்டியா, நீ பிட் பாக்கெட் அடிச்சியா இல்லையா அப்படின்னா கேட்டா அது குற்றமா? 26ஆம் தேதி காலையில இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இவர்கிட்ட வந்து நீ பிட் பாக்கெட் அடிச்சிருக்கன்னு சொல்றது குற்றமா? ஒரு குற்றம் என்றால் குற்றம் நடந்தது எங்கே, நடந்தது எப்போ, யாருக்கு அந்த குற்றம் இழைக்கப்பட்டது, யார் இழைத்தார், இதெல்லாம் சொல்லணும்ல. அப்ப என்னை பத்தி நீ வதந்தியை பரப்பிட்ட அப்படின்னா எங்க பரப்புன, அது என்ன வதந்தி முதல்ல, இதெல்லாம் சொல்லணும் இல்லையா? முதல்ல அந்த அந்த அறிக்கையை ஆரம்பிக்கும் போது அந்த ஆணை பிறப்பிச்சிருக்காரு இல்லையா, அதை ஆரம்பிக்கும் போது சாதி மதம் இருக்கு.
கடைசியில முடியும் போது மதத்தை விட்டாரு, அவரே மதத்தை விட்டாரு, சாதி அப்படின்னு எடுத்துக்கிட்டாரு. அப்ப அந்த ஆணையிலே எந்த ஒரு தெளிவும் கிடையாது, ஃபுல்லா குழப்பமா தான் இருக்கு. அந்த ஆணையிலையும் திருப்பி திருப்பி இவர் என்னை பத்தி சொல்லிட்டாரு, இவனை பத்தி, யோ என்னையா சொன்னாரு அதை முதல்ல சொல்லுங்கய்யா, எந்த வழக்கை காட்டி சொன்னாரு? vanchinathan அவர்கள் இவரோட திருப்பரங்குன்ற தீர்ப்பை பத்தியோ இல்ல பழனி முருகன் தீர்ப்பை பற்றி எந்த தீர்ப்பை பத்தி பேசிருக்காரு, அதுல எதனால அவர் அப்படி சொல்லியிருக்காரு, எல்லாம் வரணும்ல, எதுவுமே அப்படி கிடையாது. அப்படி கிடையாது. பத்தாம் பொதுவாக மத நலனையும் நம்ம தப்பா பேசுறாருங்க அப்படின்னா நீங்க எப்படி எனக்கு விளக்கம் கொடுப்பீங்க? அப்போ இது வந்து நீதி பரிபாலனைக்கு எந்த வித சம்மந்தமும் இல்லாம ஒரு நாட்டாம கட்ட பஞ்சாயத்து நடத்தினா கூட, பஞ்சாயத்து நடத்த சொம்பு வச்சு பஞ்சாயத்து நடத்தினா கூட குறிப்பாக பிராடு என்னன்னு கேட்பாங்க. அம்மா நீ வந்து சொல்லுமா என்ன சொன்னதை பிராடை தெளிவா சொல்லுமா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அந்த ஒரு விசாரணையும் கிடையாது. ஸோ விதிமுறைகளே தவறிட்டாரு அப்படிங்கிறது ஒண்ணு. இதை தாண்டி நீங்கள் ஒரு கோழையான்னு கேட்கறது இவருக்கு என்ன உரிமை இருக்கு? முதல்ல இப்போ வந்து ஜட்ஜை பார்த்து நீங்கள் ஒரு கோழை தானேன்னு கேட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஃப்ரைடே ஏதாவது ஒரு நீதிபதியை பார்த்து ஒரு வழக்கறிஞர் நீங்கள் முட்டாள் தானே அப்படின்னு கேட்டா அது contempt of court ஆ கிடையாது. அது contempt of court அப்படின்னா நீதிபதி வழக்கறிஞரை அவமானப்படுத்துவதும் contempt of court தான். ஏன்னா அது பேரு கண்டெம்ட் ஆஃப் ஜட்ஜு கிடையாது, அது பேரு contempt of court.
கோர்ட்டுன்றது வழக்கறிஞர், நீதிபதி, வாதி, பிரதிவாதி எல்லாம் சேர்ந்ததுதான்.
நீதிபதி எல்லாத்தையும் சேர்ந்ததான், எல்லாத்தையும் சேர்த்ததுதான். அப்ப யாரையும் யாரும் அவமதிக்கலாம் முடியாது. இதை தாண்டி திருப்பி இன்னைக்கு வந்திருக்கு வழக்கு. இன்னைக்கு வந்ததுல ஒரு வெற்றி என்ன அப்படின்னா, இத்தனை அமைப்புகள் போராடி இருக்காங்க. அது ஆசிரியர் வீரமணி அறிக்கை விட்டுருக்காரு, திக, திவிகா, தாப்பே திகா, விசிகா, ஜவஹர்லா எல்லாருமே அறிக்கை விட்டது.
அது இல்லாம தமிழ்நாடு முழுக்க எல்லா வழக்கறிஞர்கள் சங்கங்களும்
வழக்கறிஞர்களும் மதுரையில போராட்டம் பண்ணியிருக்காங்க, சென்னையில பெரிய அளவு போராட்டம் பண்ணிருக்காங்க, கரூர்ல எல்லா ஊர்களையும் அவங்க சக்திக்கு உட்பட்டு போராட்டம் பண்ணியிருக்காங்க.
கரூர்ல போராட்டம் நடந்தது.
சென்னையிலையும் மதுரையிலையும் பெரிய போராட்டங்களே நடந்திருக்கு. இந்த அழுத்தத்தின் காரணமாக g r swaminathan வந்து வழக்கை வந்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு விட்டாரு. அது வரைக்கும் சந்தோஷம். ஏன்னா இது வந்து கிடைச்ச வெற்றி. இந்த வெற்றி வந்து எந்த அழுத்தமும் வரலாம். g r swaminathan வந்து அவர் பாட்டுக்கு இதை ப்ரொசீட் பண்ணிட்டு போயிருப்பார். இதை மாத்துவதற்கு காரணம் எல்லாரும் vanchinathan அவர்களுக்காக போராடியதுதான் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த நேரத்துல வந்து அங்கீகரிக்கணும், அதை வந்து நினைவுல வைக்கணும். இல்ல அப்படின்னா ஓ நீதி கட்டுப்பட்டு அவர் நடந்துட்டாரு அப்படின்னா அவருக்கு பாராட்டு கொடுக்கறதுக்கும் கிடையாது, இல்ல இது ஆட்டோமேட்டிக்கா நடந்துடும்னு நம்ம ஒரு கனவு உலகத்துல இருக்க முடியாது. இவ்வளவு போராட்டம் பண்ணனாலதான் நடந்திருக்கு. ஆனா அதை பண்ணும்போது கூட அவர் வந்து I am having the last லாஃப்ன்ற மாதிரி, நான் கடைசியில அது அதாவது இந்த சின்ன பசங்க பண்ணுவானுங்க, சண்டையை விட்டு விலக்கி விட்டா போகும்போது அவனுக்கு மட்டும் கேட்குற மாதிரி ஒரு கெட்டால் திட்டிட்டு போவானுங்க. அது போல ஒரு ரொம்ப சின்ன புள்ளத்தனமா என்ன பண்ணிருக்காரு vanchinathan அவர்கள் பேசிய ஒரு வீடியோவை ஏதோ ஒண்ணு இதுல போட்டு காட்டிட்டு, ஸ்கிரீன்ல போட்டு காட்டிட்டு அது உங்களுக்கு தெரியுதா தெரியுதான்னு கேட்கிறாரு. vanchinathan அப்பயும் என்ன சொல்ல முற்படுறாருன்னா, நீங்க எனக்கு வீடியோ எல்லாம் காட்டாதீங்க, ரிட்டர்ன்ல எழுதுங்க என்ன கம்ப்ளைண்ட்டுங்கிறத நான் ரிப்ளை பண்றேங்கிறாரு. திருப்பியும் அதுக்கு ஒழுங்கா முறையா பதில் சொல்லாம, உங்களுக்கு கண்ணு தெரியலையா, கண்ணாடி போட மாட்டீங்களா? கண்ணாடி மாத்திக்கிறீங்களா? நான் வேணா அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறோமான்னு கேட்கிறாரு. இது எவ்வளவு கேவலமான நடைமுறை.
இல்ல ஒரு நீதிபதி இப்படி ஒண்டி கொண்டி வாங்கிற மாதிரி கேட்கறது சரியா?
ஏங்க அதை விட ரொம்ப மோசமா பேசுறாருங்க. உங்களெல்லாம் யாரு போராளின்னு சொன்னது? யாரோ உங்களை போராளின்னு சொல்லி நினைக்க வச்சிருக்காங்க. நீங்க போராளிலாம் கிடையாது, நீங்க காமெடி பீஸ்ன்னு பேசுறாரு. இது வந்து ஒரு நீதிபதிக்கு உரிமை இருக்கா? ஒரு வழக்கறிஞரை பத்தி சம்மந்தமே இல்லாம நீ காமெடி பீஸ்ன்னு சொல்றதுக்கு என்ன திமிரு இதெல்லாம்? இது வந்து சனாதன திமிரு எல்லாம் வேற என்ன திமிரு? அப்ப அதை தானே கேள்விக்கு உட்படுத்துறாங்க. உங்க கண்டக்ட், அதாவது யாரும் வந்து நீ இந்த மதத்தை சார்ந்தவர், இந்த சாதியில் பிறந்தவர் இருக்காங்க இல்ல, நீங்க என்ன பேசுறீங்க அப்படின்றத வச்சுதானே கணிக்கிறோம். அப்ப வந்துட்டு நீங்க ஒரு காமெடி பீஸ், உங்களெல்லாம் யாரும் போராளின்னு நினைக்க வச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு சொல்றாரு. உங்களுக்காக போராட்டம் பண்றாங்களா பழைய நீதிபதிகள், மேனாள் நீதிபதிகள், அவங்கள்ட்டலாம் சொல்லுங்க நான் ஒரு முட்டாள் இல்ல. நீ யார்கிட்ட வீரவசனம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? இவங்களை எல்லாத்தையும் சரி ஒரு முறையானா இவங்க எல்லாத்தையும் வழக்கில் இணைச்சு அதையும் சேர்த்து தலைமை நீதிபதிக்கு அனுப்புங்க, முறையிடுங்க, இந்த வழக்கை இந்த மேனாள் நீதிபதிகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு விசாரிங்க, இல்ல அவங்கள்ட்ட வந்து ரெஸ்பான்ஸ் வாங்குங்கன்னு போடுங்க. உங்களுக்கு தானே இருந்தா நீங்க முட்டாள்னா அதை பண்ணுங்க. இப்படி வந்து தனக்கு ஒரு அதிகாரம் கிடைத்து விட்டது, தான் பேசுறத வந்து என்ன வேணாலும் பேசலான்ற ஒரு அனுமதி இருக்கு அப்படின்றதுனால நீதித்துறையால் சாதிக்க முடியாது, சட்டப்பூர்வமா சாதிக்க முடியாத சட்டத்துக்கு வெளியே இருந்துட்டு இப்படி கேவலமா பேசுறது, அவரை அவமதிப்பது அப்படிங்கிறது எந்த விதத்திலையும் அனுமதிக்க முடியாது. இதையும் தலைமை நீதிபதி கணக்கில் கொண்டு அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
நீதிபதி நீதி பரிபாலன முறையில அவர்கிட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னா விமர்சிக்கலாம். ஆனா அவர் ஒரு நீதிபதியா இருக்கிறதுனாலே பொது வெளியில பேசுறது, அவர் ஒரு ஆன்மீக நிகழ்ச்சியில பேசுறது, அல்லது ஒரு பொதுவான நிகழ்ச்சியில பேசுறது, அதுல பேசுனதெல்லாம் தூக்கி வச்சுட்டு பாருங்க அவர் இப்படிப்பட்ட ஆளுதான்னு ஒருத்தர் மேல முத்திரை குத்துறது சரியா?
இது பேர் முத்திர குத்துறது கிடையாது. இப்ப அபிஜித் கங்கோபாத்தியாயன்னு ஒரு நீதிபதி இருந்தார் வெஸ்ட் பெங்கால்ல. இப்படிதான் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அவர் வந்து RSS நிகழ்ச்சிக்கு போறாரு அப்படிங்கிறலாம் எப்படி நீங்க விமர்சிக்கலாம், அவர் வந்து வெளியே தனி மனித வாழ்க்கையில என்ன வேணாலும் இருக்கலாம்னு. கடைசியில அவர் என்ன பண்ணாரு, ஜட்ஜு பதவி ரிசைன் பண்ணிட்டு bjp யில சேர்ந்து எம்பி ஆயிட்டார். ஜட்ஜு பதவியில ரிசைன் பண்ணணும்னு சொன்னார் அவர், நான் பல நாளா RSS தொடர்புல இருந்தேன், நான் RSS விசுவாசி ஆரம்பத்துல இருந்தேன்னாரு. திருப்பி அவர் தீர்ப்பெல்லாம் எடுத்து பார்த்தா வேணும்ட்டே மம்தா பானர்ஜிக்கு எதிரான தீர்ப்பெல்லாம் நிறைய கொடுத்துருக்காரு. அப்ப இது போல நடந்து விடுமோ? ஏன்னா நம்மளுக்கு வந்து இது ஒரு எக்ஸாம்பிள் இல்லை, இந்த மாதிரி பல எக்ஸாம்பிள் கடந்த ஒரு 10 வருஷத்துல இருப்பதனால தான் அது முன்கூட்டியே நடக்க விடாமல் பாத்துக்கணுன்றது ஒண்ணு. இன்னொன்னு, இது எதுவுமே நடக்கலைன்னா கூட இதெல்லாம் விமர்சிப்பதுக்கு நமக்கு உரிமை இருக்கானா? உரிமை இருக்கு.
இல்ல அவரே கூட சொல்றாருல்ல, என்னுடைய தீர்ப்பை நீங்க விமர்சிக்கலாம், ஆனா நீங்க தீர்ப்பு உள்நோக்கம் கற்பிக்கிறீங்கல்ல, எனக்கு மத
உள்நோக்கம் இல்லைங்க. அதான் இன்னைக்கு வந்து தோழர் அருண்மொழி அவங்க வந்து ரொம்ப சிறப்பா சொல்லிருக்காங்க. உள்நோக்கம்லாம் கற்பிக்கலங்க, வெளிநோக்கம் தான் இது. பொதுவாவே நீங்க சொல்றீங்களே, அவர் தான் சொல்றாரு, ஒரு சனாதனம் படிச்சவர் எப்படி குற்றம், அப்ப ஒரு சனாதனம் படிச்சவர் குற்றம் இழைக்க முடியாதுன்னு ஒரு நீதிபதி நினைக்கிறாருன்னா, அவரு முன்னாடி வேதம் படிச்ச ஒருத்தனும் வேதம் படிக்காத ஒருத்தனும் வந்து வழக்காடினா அவர் யாருக்கு ஃபேவரபுளா சொல்லுவாரு? டேய் வேதம் படிச்சிருக்கான்டா, அவன் வந்து எப்படா தப்பு செய்வான்? ஒண்ணுமே கிடையாதுங்க. ஒரு ராஜஸ்தான் ஹைகோர்ட்ல வந்து ஒரு வழக்கு, இது வந்து ரொம்ப வருஷம் முன்னாடி இருந்தா பன்வாரி தேவி வழக்குன்னு சொல்லிட்டு, அதுல அந்த பன்வாரி தேவிங்கிறவங்க ஒரு சோசியல் ஒர்க்கர்.
அவங்க வந்து ஒரு ஓபிசி சமூக மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க. அவங்க என்ன பண்றாங்க, அந்த ஊர்ல இருக்கிற பண்ணையார்கள் வந்து ஒரு சைல்டு மேரேஜ் பண்றாங்க, குழந்தை திருமணம் பண்றாங்கன்னு போய் புகார் கொடுத்துறாங்க. இதனால அடுத்த நாள் என்ன பண்றாங்க, அவங்க கணவர் முன்னாடியே வச்சு வயல்ல வச்சு ஒரு 5 பண்ணையார்கள் வந்து அவங்க வந்து கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சுறாங்க. இந்த நீதிமன்றம் வழக்கு இது வருது நீதிமன்றத்துக்கு. இவருக்கு ஏன்னா வந்து எல்லா ஆதாரமும் நிரூபிக்கப்பட்டுருச்சு, அவர்கள் உடல் காயத்துல இருந்து பார்த்தவர்கள் இருந்து எல்லா ஆதாரமும் ரெடியா இருக்கு. அப்ப கண்டிப்பாக அந்த பண்ணையார்களுக்கு எதிராக தான் தீர்ப்பு வரும் தெரியும். அப்ப என்ன பண்றாங்கன்னா 5 நீதிபதியை மாத்துறாங்க. எல்லா நீதிபதியும் லீவ்ல போறாங்க, இல்ல வந்து வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆங்க, இந்த மாதிரி ஆகிக்கிட்டே இருக்கு. 6வது நீதிபதியா வந்து ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து உமா சக்கரவர்த்தி வந்து அவங்களோட ஜெண்டரிங் காஸ்ட்டுங்கிற, அதாவது பாலினம் மற்றும் சாதிக்கான இது என்ன, இணைவு என்னங்கிறத பத்தி ஒரு புத்தகம் இருக்காங்க. அதில் சொல்றாங்க, இது போன்ற அந்தஸ்துடைய குடும்பத்தில் பிறந்த, மேல் சாதின்னு அர்த்தம். இப்படி ஒரு இழிவான செயலை இழிவான செயல்னா ஒரு கீழ் சாதியில் இருக்கிற பெண்ணோடு உறவு கொள்ளுது. இந்த இழிவான செயலை செய்வதற்காக அவர்கள் கூட்டு சேர்வார்கள் என்பதை இந்த நீதிமன்றம் நம்ப மறுக்கிறது அப்படின்னு நீதி கொடுத்துருக்கு. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் ஒரு சிறுமி, 18 வயசுக்கும் கீழே இருக்கிற ஒரு சிறுமி வன்புணர்வு செய்யப்பட்டு கர்ப்பமானவனே குஜராத் ஹைகோர்ட்ல ஒரு நீதிபதி சொல்றாரு, ஏமா நீ இதை பத்திலாம் ரொம்ப வருத்தப்படாதம்மா, இதெல்லாம் அந்த காலத்துல சகஜம், நீ வந்து மனுஸ்மிருதி படி, உன் வாழ்க்கை வந்து அழிஞ்சு போயிடலாங்கிறது உனக்கு தெரியும், இப்பயும் உனக்கு கடமைகள் இருக்குன்றதை நீ புரிஞ்சு பண்ற. இன்னைக்கும் நீதிபதிகள் இப்படிதான் கொடுக்குறாங்க வழக்கு, இப்படிதான் தீர்ப்பு வந்துகிட்டு இருக்கு அப்படின்னும் போது சனாதனத்தில் ஊறி போன ஒருத்தரால் எப்படி தவறு செய்ய முடியும் நினைக்கிற ஒரு நீதிபதி நாளைக்கு இந்த மாதிரி தீர்ப்புகள்லாம் வழங்க மாட்டாருன்னு என்ன உத்தரவாதம்? அப்ப அவருனா இன்னைக்கு அருள்மொழி தோழர் அதை சொல்றாங்க, அவரு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கும் அவர் தனிப்பட்ட வாழ்க்கையின் மீது யாரும் வந்து எந்த குற்றமும் சொல்ல, ஆனால் அவர் பொது வெளியில் வைக்கிறாருல கருத்து, அந்த கருத்துக்கு தான் எதிர்கருத்து வைக்கிறோம். அவர் வந்து பேசும்போது இந்தியாவோட டெமோகிராஃபியை நம்ம பாதுகாக்கணும்னு சொல்றாரு இல்லையா, இது இன்னைக்கு ஒரு பெரிய டிபேட். இந்தியாவின் பொதுத்தளத்துல இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களையும் இன்னப்பிற மதத்தினரையும் இரண்டாம் தர குடிமக்களா ஆக்க போறீங்களா அப்படிங்கிற டிபேட்ல ஒரு நீதிபதி தன்னுடைய கருத்தை சொல்றாரு. யார் கூட மேடையை பகிர்ந்துட்டு சொல்றாரு? ஹெச் ராஜாவோட மேடையை பகிர்ந்துட்டு, ஒரு அரசியல் தலைவரோட மேடையை பகிர்ந்துட்டு, இந்த நாட்டுல இந்த மாநிலத்துல இருக்கிற முன்னாடி இருந்த எல்லா தலைவர்களை பற்றியும் கொச்சையாக பேசும் ஒரு நபரோட மேடையை பகிர்ந்து கொண்டிருக்கும் போது இந்த இந்தியன் டெமோகிராஃபியை வந்து நம்ம ப்ரிசர்வ் பண்ணணும், அதற்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ செய்யணும் சொல்லிட்டு இவரே சொல்லிக்கிறாரு, நான் வந்து நீதிபதியா இருக்கேன், அதனால சட்டத்துக்கு உட்பட்டிருக்கனால இவ்வளவுதான் பேச முடியும், அப்ப புரிஞ்சுக்கோங்க அப்படின்னா உள்நோக்கத்தை புரிந்து கொள்ள அவர் சொல்கிறாரா இல்ல நாம் எத்தனைக்கிறோமா? அவரே தானே சொல்றாரு புரிஞ்சுக்கோங்கன்னு. அப்ப இது போன்ற இப்ப வந்து மைக்கேல் பட்டி வழக்காகட்டும், அவர் வந்து எச்சிலையில உருளை சொன்ன வழக்காகட்டும், அவர் வந்து யார் கூட வந்து காஃபி சாப்பிட்றாரு, அவர் வந்து யார் கூட வந்து கார்ல போறாரு அப்படின்றத வச்சு விமர்சிக்கிறோம். இந்த தீர்ப்புன்னு உள்ளடக்கத்தை வச்சுதானே அவர் வந்து சாதியமா மதமா இருக்கிறான்னு சொல்றோம். எங்கேயாச்சும் வந்து நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் டெய்லி மந்திரம் சொல்றாரு, இல்ல மந்திரம் சொல்ற நிகழ்ச்சிக்கு போய் பங்கெடுத்துக்கிறாரு அப்படின்றதுனால ஏதாவது சொல்றோமா? அந்த மந்திரம் சொல்ற நிகழ்ச்சியில உரையாற்றும் போது அவர் என்ன சொல்றாருன்ற கருத்தை வச்சுதான் சொல்றோம் இல்லையா? இது அவரை இழிவுபடுத்துவதற்கான எந்த நடவடிக்கையும் கிடையாது. இதில் அவர் என்னை இழிவுபடுத்தி விட்டதாக அவர் குற்றம் சுமத்துது, நீங்கள் என் தீர்ப்பை விமர்சிப்பதற்கு எல்லா உரிமையும் உண்டு அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் இந்த நாடகம் போடுறதுக்கெல்லாம் எந்த அடிப்படையும் கிடையாது அப்படின்றத நம்ம சொல்றோம்.
vanchinathan மீது நேரடியாக g r swaminathan அவரே விசாரிக்கிறது தவறு அப்படின்னு பேசியாச்சு. ஆனா இன்னொரு பக்கம் அந்த விசாரணை மீண்டும் தொடரதான் போகுது, இன்னொரு நீதிபதி வந்து விசாரிக்க போறாரு அப்படின்னும் போது அப்ப இதுலயும் ஒரு சிக்கல் இருக்கு இல்லையா? இப்ப g r swaminathan தான் contempt of court போட்டுக்கிறாரு, அதுவே வந்து தவறுன்னு நம்ம சொல்லும் போது இன்னொருத்தர் அதை விசாரிக்கிறதும் தவறுங்கிற மாதிரி தானே வருது. அதுக்கு
திருப்பி நம்ம என்ன சொல்றதுன்னா, இது ஒரு வாஞ்சிநாதன்ற ஒரு தனி மனிதரை காப்பாத்துறதோ இல்ல g r swaminathan அப்படின்ற ஒரு தனி மனிதரை வீழ்த்துவதோ கிடையாது. சமீப காலமாக நீதித்துறையில இருக்கவங்க அந்த வழக்குகளை தாண்டி அவர்கள் கருத்தை சொல்வதா இருக்கட்டும், இல்ல ஜனநாயகத்துக்கு எதிராக இங்க இருக்கும் மதசார்பை நுழைக்கிறதாகட்டும். இப்ப கூட வந்து ஒரு எம்பி வந்து இஸ்லாமியர்களுக்கு எகென்ஸ்டா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு மனு கொடுத்துருக்காங்க இல்லையா பாராளுமன்றத்துல. ஒரு நீதிபதி வீட்டுல வந்து கட்ட கத்தையா பணம் எரிஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு புகார் கொடுத்துருக்காங்க இல்லையா. அப்ப இது போன்ற போக்கு இருப்பதனால இன்னைக்கு இந்த பிரச்சனை g r swaminathan மற்றும் vanchinathan அவர்களுக்கு நடப்பது அப்படிங்கிறது ஒரு நீதிபதி தன் வரம்பை மீறி அவரா தன் கையில் சட்டத்தை எடுத்துக்கொண்டு தன்னை ஒரு அரசன் போல நினைத்து கொண்டு எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதான வழியா இது g r swaminathan வந்து வீட்டுக்கு அனுப்பிடணும், ஜி ஆர் சாமிநாதன்றவர் வந்து பிழைக்கவே கூடாது, அவர் பட்டினி கிடக்கணும் அப்படின்றதெல்லாம் எதுவும் கிடையாது. அவர் தன்னை மாத்திக்கிட்டாரு, ஜனநாயக முறைப்படி நடந்துக்கிறாரு அப்படின்னா அதை நம்ம ஆதரிக்கத்தான் போறோம். அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இன்னொரு தரப்பு திட்டமிட்டு g r swaminathan குறி வைக்கப்படுகிறார், அவர் அப்படிலாம் ஒன்றும் மோசமானவரெல்லாம் கிடையாது, அவர் நிறைய நல்ல தீர்ப்புகளை வந்து கொடுத்துருக்கிறாரு, அப்படியான விஷயங்கள் இருக்குது. முக்கியமான விஷயங்களை அவர் வழக்கறிஞராக இருக்கும் போதே கூட ஒரு லிபரலா இருந்தாரு, பல்வேறு முற்போக்கு சக்திகளோட இணைஞ்சுலாம் வேலை செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு அவரோட இணைந்து வேலை செய்தவர்கள் கூட பொது வெளியில எழுதுவதையெல்லாம் பார்க்கிறோம். மொத்தமா இந்த விவாதம் என்பதே ஒரு நீதிபதி பொது வெளியில் இப்படி விவாதிக்கிறதுங்கிறதே நீதி பரிபாலன முறையின் மீது அவநம்பிக்கையை ஏற்படுத்தி கொள்ளும், அது சமூகத்துக்கு நல்லதில்லை, ஜனநாயகத்துக்கு நல்லதில்லை, இப்படியான கருத்துக்கள்லாம் வருது.
இது வந்து மொத்தம் 3 ஸ்டேஜை நம்ம பார்ப்போம். முதல்ல நீதி பரிபாலனை மீதும் நீதிமன்றங்கள் மீதும் மக்களுக்கு அவநம்பிக்கை ஏற்படுத்துவது இது போன்ற விமர்சனங்களா இல்ல rss ஊடுருவலோ? rss ஊடுருவி நீதியே கிடைக்காதுன்னு மக்களுக்கு பெரும் அவ நம்பிக்கை ஏற்படுத்தும் விதத்துல அது உச்ச நீதிமன்றத்திலிருந்து கீழே செஷன்ஸ் கோர்ட் வரைக்கும் எல்லாத்தையும் வந்து ஊடுருவி இருக்காங்க. பல தீர்ப்புகள் அதன் வாயிலாக வருது, ரொம்ப அபத்தமான தீர்ப்புகள்லாம் வருது. இப்ப அலகாபாத் ஹைகோர்ட்ல வந்து மைனர் ரேப்பை வந்து இதை எடுத்துக்கூடாது, பாக்ஸில் இணைக்கக்கூடாதுன்னு பேசுறாங்க.
மகாராஷ்டிரா ஹைகோர்ட், பாம்பே ஹைகோர்ட்ல வந்து மார்பகத்தை தொடுறது, ட்ரெஸ்ஸை கிழிக்கிறதெல்லாம் வந்து மொலஸ்டேஷன்ல வராதுன்னு பேசுறாங்க. இதை இந்த மாதிரி ரொம்ப மோசமான போக்குல போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது மக்களுக்கு அவநம்பிக்கை வர வைக்குமா? இல்ல பாபரி மஸ்ஜித் மாதிரி இந்த நாடே பார்க்க 20 கோடி இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்கள் தான் நீங்கள் என்று திட்டவட்டமாக சொல்லும் ராமர் கோயில் கட்டும் இடத்தில் பாபர் மசூதி இடிக்கப்பட்டிருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க ராமர் கோயில் கட்டிக்கோங்கன்னு சொல்ற தீர்ப்பு இது அவநம்பிக்கையை ஏற்படுத்துமா? இல்ல ஒரு நீதிபதி ஜனநாயக முறைப்படி நடக்கவில்லை என்று சொல்வது அவநம்பிக்கையை ஏற்படுத்தி விடுமா? அது ஒண்ணு. ரெண்டாவது, அவர் வழக்கறிஞராக இருக்கும்போது நல்ல வேலைகள் பார்த்தாரு, நல்ல தீர்ப்புகள்லாம் கொடுத்துருக்காரு. ஏங்க எத்தனை நல்ல தீர்ப்பு கொடுத்தாலும் ஒரு பயங்கரமான இருக்கிறதுலே ஒரு முற்போக்கான ஜட்ஜுன்னு சொல்றேங்க. இப்போ வந்து ஜஸ்டிஸ் சந்துரு மாதிரி இருக்காரு. நான் ஒரு எல்லாருக்கும் பார்வையாளருக்கு புரியுது, பொதுவாக ஜஸ்டிஸ் சந்துரு மேலே எவ்வளோ பெரிய நன்மதிப்பு இருக்கு. நாளைக்கு ஜஸ்டிஸ் சந்துரு ஒரு வழக்கில் இருக்கிறார், அவர் ரிட்டையர்ட் ஆயிட்டார், நான் ஒரு கற்பனைக்கு சொல்றேன். ஒரு வழக்கில் உங்களுக்கு வந்து எதுவுமே பண்ணாதுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டா, ஏன்பா அவர் எவ்வளோ நல்ல வழக்கு தீர்ப்பெல்லாம் கொடுத்துருக்காரு, அவர் போய் தூக்கு தண்டனை கொடுத்தா ஏத்துக்காம என்னப்பா சண்டை போட்டிருக்குன்னு யாராவது கேட்போமா? கேட்க மாட்டோம். தப்பு தீர்ப்பு தப்புனா தீர்ப்பு தப்பு தான், அது ஒண்ணு. ரெண்டாவது, ஒருத்தர் வழக்கறிஞராக இருக்கும்போது முற்போக்கு சக்திகளோட சேர்ந்து சில வழக்குல செயல்பட்டார் அப்படிங்கிறது அவர் முற்போக்காக தான் இருப்பார் அப்படிங்கிறதுக்கு எந்த சாட்சியமும் கிடையாது. ஒரு சின்ன உதாரணம், ராம்ஜெத் மலானி இருக்காரு. ராம்ஜெத் மலானி தான் RSS வழக்கறிஞர் பிரிவான ABAP Adhivriksh Parishad, Akhil Bharatiya Adhivriksh Parishad, அதை உருவாக்குவதற்கு ஃபவுண்டரா இருந்தவர், ஒரு அட்வைசரா இருந்தவர் ராம்ஜெத் மலானி தான். அவர் எவ்வளோ பெரிய சங்கி சிந்தனையை கொண்டவர் நம்மளுக்கு தெரியும். ஆனா அவர் எழுவர் விடுதலைக்கு ஆஜராகி வழக்காடி இருக்காரு. நம்ம தோழர்களெல்லாம் இணைஞ்சு அந்த வழக்கை எடுத்து நீதிக்காக போராடி இருக்காரு. அதனாலதான் 7 பேர் வெளியே வந்ததுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்திருக்காரு. உடனே ராம்ஜெத் மலானி சங்கி இல்லை, அவர் பாருங்க எழுவர் விடுதலைக்கெல்லாம் போராடி இருக்காரு, அவர் தமிழ்நாட்டுக்கு எதிரானவர்னு எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு கேட்க முடியுமா? கேட்க முடியாது. நான் என் ஃபேஸ்புக் பதிவுல கூட இருந்தேன், சுப்பிரமணிய சாமி சிஏஏக்கு எதிராக முக்கியமாக அறிவுத்தளத்துல எல்லாத்துலயும் பேசினவர், அதற்காக எழுதினவர். சிஏஏ வருவதற்கு முன்னாடியே நீங்க இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள்ட்ட ஒரு அஃபிடவிட் வாங்கணும்னு எழுதி ஹார்வர்ட்ல அவர் பேன் பண்ணிட்டாங்க. ஹார்வர்டு இருக்கிற யூனிவர்சிட்டி இருக்கிற 100 மீட்டருக்கு நீ எந்த பக்கமும் வரக்கூடாதுன்னு பேன் பண்ணிட்டாங்க. அப்படி ஒருவர் தன்னோட வீட்டுல தன்னோட மகளுக்கு ஒரு இஸ்லாமியரை லவ் பண்றாங்க அப்படின்னும் போது அதை அனுமதிக்கிறார். இப்பயும் சொல்றாரு, நான் அப்பப்ப பார்க்கும்போது டெய்லி நாங்க எப்பெல்லாம் ஒண்ணு கூடுறோமோ அப்பெல்லாம் மார்னிங் காஃபி நாங்க ஒன்னா குடிச்சிட்டு நியூஸ் பத்திலாம் ஜாலியாக விவாதிச்சுட்டு போன்றாரு. இப்ப நம்ம வந்து சுப்பிரமணிய சாமி வந்து அவர் மருமகன் இஸ்லாமியர் கூட எவ்வளவு நட்பா இருக்காரு, அவரை போய் மதவாதிங்கிறீங்களே அப்படின்னு பேச முடியுமா? பேச முடியாது. அப்ப ஒருவர் ஒரு சில நல்ல காரியங்கள் செய்து விட்டார் என்பதற்காகவே அவர் கெட்ட காரியங்கள் செய்யும் போது அந்த கெட்ட காரியங்களுக்கு எந்த காரணமும் இருக்காது என்பது நம்ம முடிவுக்கு வர முடியாது. பேசிக்கலி இது என்ன மாதிரியான வாதம் அப்படின்னா, அதை அந்த வாதத்தோட ஈக்குவல்னு சொல்ல, ஒரு வாதத்தோட அப்கிரேடட் வெர்ஷன். அது என்ன வாதம் அப்படின்னா, எங்க எனக்கெல்லாம் எஸ்சி ஃப்ரெண்டுங்க, நான் எப்படிங்க ஜாதியவாதியா இருக்க முடியும் அப்படின்னு கேட்பாங்கல்ல, அதோட வாதத்தோட ரொம்ப காம்ப்ளெக்ஸான நீதித்துறை வழக்கறிஞர் இந்த பிரிவுல வர மாதிரி தான் இதை பார்க்கணும் மொழிய, இது வந்து g r swaminathan வந்து விமர்சிக்கலாமா வேணாமா? ஏங்க இன்னுமே கூடங்க இப்பயும் supreme court நீதிபதிகள் அளிக்கிற தீர்ப்புக்கும் supreme court நீதிபதிகளை பற்றும் ஜஸ்டிஸ் சந்துரு ரிட்டையர் ஆனார்ல, கௌதம் பாட்டியா, சௌரவ் தாஸ் போன்ற முன்னணி சட்டவியல் நிபுணர்கள் அவ்வளவு எழுதியிருக்காங்க அவரை பத்தி. எங்க இப்ப சந்திரசூதாது, இப்ப g r swaminathan அது இப்ப நீங்க வந்து அவர் கொடுத்த தீர்ப்புகள் வாயிலாக அவர் மேடையில பேசுனதுதான் வச்சு விமர்சிக்கிறாங்க. கௌதம் பாட்டியாவும் சௌரவ் தாஸும் எழுதியிருக்கிறது பாத்தீங்கன்னா, சந்திரசூத் வந்து எப்படி காலேஜ் படிச்சாரு, காலேஜ் படிச்சதுல இருந்து எப்படி அமெரிக்கா போனாரு, அமெரிக்கா போயிட்டு பாம்பே ஹைகோர்ட்ல அவர் எப்படி நீதிபதி ஆனாரு, எல்லாத்தையுங்க ஒவ்வொரு படியும் விமர்சிச்சு எழுதியிருக்காங்க. அப்ப அந்த மாதிரியான விமர்சிப்பதுக்கு உரிமை இருக்கிறது. சந்திரசூத் பையன் அபினவ் சந்திரசூத் அவர் வந்து சுப்ரீம் விஸ்பரர்ஸ்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. அந்த புக்ல உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் எல்லாத்தையும் போட்டு நார் நாரா கிழிக்கிறாரு. அவங்க எல்லாருமே சாதியவாதியா இருந்திருக்காங்க,
ஒரு குறிப்பிட்ட 20 குடும்பத்தில் உள்ளவங்க தான் தொடர்ந்து 3 தலைமுறையா இருக்கிறாங்க.
தொடர்ந்து வராங்க, அவங்களுக்கு எவ்வளவு பெரிய வர்க்க சிந்தனை இருக்குது, அவங்களுக்கு கீழான வர்க்கத்துல இருக்கவங்க அவங்க எவ்வளவு இழிவா பாக்குறாங்க, எல்லாத்தையும் தோல் உரிக்கிறாரு. அப்ப இங்க இந்திய அரசியலமைப்பு சாசனம் அப்படிங்கிறது எல்லோருக்கும் இந்த உரிமையை கொடுக்குது. இன்னும் சொல்லப்போனா அதையெல்லாம் செய்ததுனாலதான் சந்திரசூட் வந்தபோது அவர் ஒரு வெகுவாக பாராட்டினது எதுக்கு அப்படின்னா, தன் தந்தையின் தீர்ப்பே அவர் தூக்கி போட்டாரு அப்படின்ற ஒரு பாராட்டு இருந்தது. ஜஸ்டிஸ் சந்திரசூடோட அப்பா வந்து இந்திரா காந்தி இருந்தபோது நீதிபதியாக இருந்தார். அவர் கொடுத்த ஒரு தீர்ப்பை இவர் செல்லாதாக்கிவிட்டார் வந்து. அப்ப இவர் ஏன் செல்லாதாக்குறாருன்னா, இந்த இடைப்பட்ட காலத்தில் மனித உரிமை அமைப்புகள் அவங்க அப்பா கொடுத்த தீர்ப்பை கடுமையா விமர்சிச்சிருக்கு. அப்போ ஒவ்வொரு காலத்திலையும் மனுநீதிக்கு சார்பாக நடந்துக்கிறார். ஏன் இப்போ வந்து நம்ம செண்பகம் துரைராஜன் வழக்கு நம்ம சொல்றோம், 1951 முதல் முதல்ல வந்து ரிசர்வேஷன் செல்லாதுன்னு கொடுத்த வழக்கு. அதையெல்லாம் விமர்சிச்சனால தானே இன்னைக்கு வந்து அம்பேத்கரை கோட் பண்ணியே ரிசர்வேஷனுக்கு சாதகமாக தீர்ப்பெல்லாம் வருது. அப்ப ஜி ஆர் சாமிநாதனை வந்து விமர்சிக்காதீங்க, அது வந்து நீதித்துறை மேல வந்து சந்தேகம் எழுப்ப செய்யும், மக்களுக்கு அவநம்பிக்கை தரும் அப்படிங்கிறதெல்லாம் ஜனநாயகத்துக்கு எதிரானது. முதல்ல சமூகம் இயக்கிறதுக்கு எதிரானது, சமூகம்ன்றது மாற்றுறதுக்கு உட்பட்டது. அப்படியே நீங்க அழுத்தி பிடிச்சி கட்டி பிடிச்சி வச்சுக்கிட்டாலாம் வந்து நீதித்துறையெல்லாம் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்திக்கணும்.
ஓகே, நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் முன்னாடி வைப்போம், அவர்கள் தான் அதை பரிசீலிக்கணும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.